சம்பாரிச்சதெல்லாம் அவ்வளோவா இல்லை. சம்பா Mumbai கொடுத்தது எங்களுக்கு. Mumbai அப்படி கொடுக்காம இருக்குது. உழைச்சா கொடுப்பாங்க. திறமையாக காசு இது சேர்த்து வச்சு இது பண்ணால் கரெக்டாக. எங்கள் அப்பாலாம் இப்போ நாங்கள்லாம் ஃபஸ்ட்டெல்லாம் குடிச்சிட்டு இருந்தார். நாங்கள்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் குடியெல்லாம் நிப்பாட்டிட்டு உழைச்சாரு. அதுக்கப்புறம் எங்கள் பிஎம்சி முனிசிபாலிட்டியில் வேலை செஞ்சார், கவர்மெண்ட் வேலை. உ உழைச்சா காசு, உழைச்சா சம்பாரித்து திறமை இருந்தால் சேர்த்து வைக்கலாம்.
ஓகே.
எல்லாம் விட்டுட்டு அதுதான் இதான் பண்ணும்.
ஸோ இப்போ வந்து நான் நல்லா வசதியாக இருக்கிறீங்களா இல்லாட்டி?
இல்லை, வசதி மீனிங்க உழைச்சா வசதி தான். தண்ணிக்கு போனால் நான் டெலிவரி வேலைக்கு போகிறேன். ஒரு நாளைக்கு அறநூறுவா எழுநூறுவா சம்பாதிப்போம். வேலைக்கு போனால் கூலி வேலை மாதிரி.
ஸோ எவ்வளோ கடன் இருக்குது உங்களுக்கு?
கடன்லாம் இப்போ பொண்ணுக்கு தான் எடுத்தேன் கடன், ஸ்கூல் படிக்கிறதுக்கு. நல்ல ஸ்கூல் படிக்கிறது முப்பதாயிரரூவா இருக்கும் கடன்.
எ- எவ்வளோ இருக்குங்க? ஸோ அவ்வளோதான் கடன் இருக்குது மொத்தம்.
என்ன இப்போ.